இலங்கையில் இப்படியும் பிரியாவிடையா? கிராம அலுவலகரை கண்ணீருடன் வழி அனுப்பி வைத்த பொதுமக்கள். இடம் மாற்றமாகி செல்லும் கிராம அலுவலருக்கு மலர் மாலைகளை அணிவித்து கண்ணீருடன் வழி அனுப்பி வைத்த வவுனியா கந்தபுரம் கிராம மக்கள். கிராம அலுவலகர் பிரிவிலிருந்து இடமாற்றமாகி செல்லும் கிராம அலுவலர் ஒருவருக்கு அதிகளவான மலர் மாலைகளை சூட்டி மகிழ்வித்து கண்ணீருடன் அப்பகுதி மக்கள் வழி அனுப்பி வைத்த நிகழ்வு ஒன்று இன்று இடம்பெற்றது. வவுனியா பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட கந்தபுரம் கிராம அலுவலர் பிரிவில் கடந்த ஆறு வருடங்களாக திருமதி கௌசல்யா என்பவர் கிராம அலுவலராக பணியாற்றி வந்திருந்தார். கிராம மட்ட அமைப்புகளுடன் இணைந்து குறித்த கிராம அலுவலர் பிரிவிற்குட்பட்ட கிராமங்களின் அபிவிருத்திக்காகவும் அம்மக்களுக்கான சேவைகளை இலகுவாக பெற்றுக் கொடுக்கும் வகையிலும் அவர் செயற்பட்டிருந்ததாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் குறித்த கிராம அலுவலர் கந்தபுரம் பிரிவிலிருந்து நெளுங்குளம் கிராம அலுவலர் பிரிவிற்கு மாற்றலாகி செல்லும் நிலையில் அவருக்கான பிரியாவிடை நிகழ்வு கிராம மட்ட பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் கந்தபுரம் பொதுநோக்கு மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது அக்கிராம மட்ட பொது அமைப்புகள், கிராம மக்கள் என பலரும் மலர் மாலை அணிவித்து கிராம அலுவலரை மகிழ்வித்ததுடன் அவரை கண்ணீர் மல்க வழி அனுப்பி வைத்தனர். இதன்போது குறித்த நிகழ்வின் நினைவாக பயன் தரு மரநடுகையும் இடம்பெற்றிருந்தது. மலர் மாலைகள் நிறைந்த கிராம அலுவலர்கள் நடந்து செல்ல முடியாத அளவிற்கு கௌரவிக்கப்பட்டிருந்தார். குறித்த நிகழ்வில் வவுனியா பிரதேச செயலக நிர்வாக உத்தியோகத்தர், அயல் கிராம அலுவலர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், மகளிர் சங்கத்தினர், பெண்கள் அமைப்புகளின் தலைவர்கள், கிராம மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
பாலண்ண மீடியாக்கார் வருமா குறுக்க குறுக்க வாரியா?
என்ன செஞ்சாலும் ஒன்றும் செய்ய மாட்டாரான்னு கொண்டு.